Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப ஸ்பெஷல் கார அடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தான் சுத்தம் செஞ்சுட்டு எடுத்துருக்குறேங்க. நீங்கள் எந்த கப்பால் பச்சரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே மற்ற பொருட்கள் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, இதுவும் ரேஷன் துவரம் பருப்பு தான். கால் கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, ஒரு கப் அரிசி, அரை கப் துவரம் பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு. இது கூடவே பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து. நீங்கள் முழு உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம், உடச்ச உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணி ஊற்றி ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவுன பிறகு பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நாலு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். நாலு மணி நேரம் ஊறும்போது பார்த்திங்கன்னா பருப்பு எல்லாமே நல்லா ஊறி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் நம்ம சேர்த்துருவோம். அந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ரெண்டாவது இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா சின்ன பீஸ் இஞ்சி. இஞ்சி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம தாலெல்லாம் சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு வயிற்றுக்கு வந்து சேராது. அதனால் இது போல் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டிங்கன்னா வயிற்றுக்கு வந்து நம்மளுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, நிறைய ஸ்பூன் நிறைய குருமிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கொஞ்சம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம தேங்காய் துருவல் வெங்காயமெல்லாம் சேர்த்து அடை ஊற்றும் போது அடைப்பக்குவத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு கப் துருவன தேங்காய், இல்லை அப்படின்னா நீங்கள் பல்லு பல்லாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்பூனால் காட்டுறேன் பாருங்கள். அடமாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் அல்லது நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அடை எடுத்து இது போல் சென்டரில் ஊற்றி நல்லா பரப்பி விட்டுடலாங்க. ரொம்ப லேசாக இருக்கக்கூடாது, அடைப்பக்குவத்துக்கு ஊற்றிக்கோங்க. லேசாக ஆயில் விட்டுட்டு ஒரு புறம் நல்லா வெந்த பிறகு மறுபுறம் திருப்பி போடுங்க. ரெண்டு புறமும் வெந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும். அப்போ நம்மளுக்கு அடை வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பரான நம்மளுக்கு கார அடை வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஒரு நிமிஷம் வர்றேன்.
அவ்வளோதாங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து இது போல் நீங்கள் கார அடை செஞ்சுக்கோங்க.
இரு பாப்பா.
சென்டரில் வந்து வெண்ணெயை வச்சு நீங்கள் அப்படியே வந்து பிரசாதமாக கடவுளுக்கு படைக்கலாம். சாப்பிட்றவங்க சைடிஷ் வந்து எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.